அரசனை நம்பி புருஷனை கைவிட்டு செங்கோட்டையன் மகிழ்ச்சியிலே எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு தொண்டர்களை கொண்டு கடல் போன்ற மிகப்பெரிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. இப்ப நமது செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதே நிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். நம்ம ஊர் பக்கம்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இருக்கிறதே உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. அந்த நிலைமை தான் தற்போது செங்கோட்டையனுக்கு பொருத்தமாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பாஜகவுடைய பேச்சை கேட்டார், அதற்கடுத்து சசிகலா அம்மையாருடைய பேச்சை கேட்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சசிகலாவை நம்பி இருந்ததையும் இழந்துவிட்டு தற்போது அவர்கள் அணியிலே இணைந்திருக்கிறார் நமது செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லியா. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நாம் அதிமுகவிலே போர்க்கொடி உயர்த்தினால் கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் உண்டாக்கும். அந்த நெருக்கடியை பயன்படுத்தி சசிகலாவை உள்ளே கொண்டு வந்து விடலாம். உள்ளே கொண்டு வந்து விட்டால் அதிமுக தலைமை என்பது சசிகலாவின் கைவசம் போய்விடும். அப்படி சசிகலாவின் கைவசம் போய்விட்டால் அதன் மூலம் நம்மளுக்கு பதவிகள் என்பது கிடைக்கும். 2016 நம்மளுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தவர் சசிகலா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் கூட நமக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுக்கல, ஆனால் சசிகலா அம்மையார் நமக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுத்தாங்க. அதற்கு விசுவாசமாக தற்சமயம் சசிகலாவை அதிமுகவிலே உள்ளே கொண்டு வந்து விட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எப்படியும் வெற்றி பெற்றுவிடும். அதை வைத்து நாம் முக்கியமான பொறுப்புகளுக்கு வந்து விடலாம் என செங்கோட்டையன் பகல் கனவை கண்டு கொண்டிருந்தார். ஆனால் இறுதியிலே செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சூழலில் சசிகலாவை நம்பி அதிமுகவிலிருந்து முழுவதுமாக நீக்கப்பட்டிருக்கிறார் நமது செங்கோட்டையன் அவர்கள். அதாவது இப்ப சசிகலாவும் ஓபிஎஸும் நமது செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் அவர்களுக்கு மதிப்பு மரியாதை என்பது இருக்கிறதா? தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் அவர்களுக்கு ஆதரவுகள் என்பது இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அதிமுக அப்படிங்கிற மாபெரும் ஒரு இயக்கத்துக்குத்தான் ஆதரவு என்பது இருக்கிறது. இயக்கத்திற்குள் நாம் வர வேண்டும் என சொல்லித்தான் சசிகலா அம்மையார் இதுவரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. நினைத்திருந்தால் தனி கட்சி ஆரம்பித்திருக்க முடியாதா? தனி கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகப்படுத்தியிருக்க முடியாதா அப்படின்னா முடியவே முடியாது. சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ எடப்பாடியோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை விட, மதிப்பு மரியாதையை விட பல மடங்கு அதிமுகவிற்கு மக்கள் மத்தியிலே மதிப்பு மரியாதை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நாம் எப்படியாவது அதிமுகவிற்குள் நுழைந்து விட வேண்டும் என சொல்லித்தான் சசிகலா அம்மையார் இவ்வளவு திட்டங்களையும் போட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு கட்டுப்பட்டுத்தான் செங்கோட்டையன் தற்போது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக அதிமுகவிலிருந்து மொத்தமாக துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களிலே அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படின்னா வாய்ப்புகளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வாகை சூடிவிட்டால் அடுத்து 10 ஆண்டுகளுக்கு அவர்கள் பக்கமே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.